அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam இருபத்தி ஆறில் ஒன்று முதல் ஆறு வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இப்பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராஜா புராசித் சுரதாபிதானஹ ஸ்வாரோச்சிஷே சைத்ரகுலாவதம்சஹ மன்வந்தரே சத்யரதோவதான்யஹ சம்யக் பிரஜாபாலனமாத்திரனிஷ்டஹ. ஒரு குறிப்பிட்ட காலத்தின் அளவு மன்வந்தரம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல பதினான்கு மன்வந்திரங்கள் உண்டு. பிரம்மாவின் ஒரு பகல் கல்பம் எனப்படும். ஆயிரம் சதுர்யுகமும் பதினாலு மன்வந்திரமும் சமமான கால அளவை குறிக்கிறது. ஒவ்வொரு மன்வந்திரத்திற்கும் ஒரு மனு உண்டு. அந்த மனுவின் பெயரால் அந்த மன்வந்திரம் அழைக்கப்படும். முதல் மனு ஸ்வாயம்புவன். அந்த மன்வந்திரம் ஸ்வாயம்புவ மன்வந்திரம் எனப்படும். இரண்டாவது மனு ஸ்வாரோச்சிஷன். அந்த மன்வந்திரம் ஸ்வாரோச்சிஷ மன்வந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டாவது மன்வந்திரத்தில் நடந்த ஒரு கதை இந்த தசகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சைத்திர வம்சத்தில் ஜனங்களை நன்கு காப்பவனும் விரோதிகள் இல்லாதவனும் தனுர்வேதத்தை அறிந்தவனும் பிராமணர்களை பூஜிப்பவனும் தான தர்மங்கள் செய்பவனும் சத்கர்மங்களில் பிரீத்தி உடையவனும் ஆகிய சுரதன் என்னும் ஒரு நல்ல ராஜா இருந்தான். வீரோபி தெய்வாத் சமரே சகோலாம் வித்வம்சிபிः சத்ருபலைர்ஜிதः சன் த்யக்த்வா ஸ்வராஜ்யம் வனமேத்ய சாந்தம் சுமேதசம் பிராப முனிம் சரண்யம். கோலங்கள் என்றால் பன்றிகள். இதை அடித்து சாப்பிடுபவர்கள் கோலா வித்வம்சிகள் என்று அழைக்கப்படுபவர்கள். இவர்கள் தங்களிடம் பலம் இருக்கிறது என்று நினைத்து மதத்தினால் சுரதன் ஆளும் ராஜ்யத்தை தன்வசமாக்கிக் கொள்ள திட்டமிட்டனர். அதனால் சுரதனின் நகரை அடைந்து அவனுடன் யுத்தம் செய்தனர். யுத்தத்தில் சுரதன் தோல்வி அடைந்தான். ராஜா சுரதன் மிலேஷியர்களை விட பலத்தில் குறைந்தவன் அல்ல. ஆனாலும் தோல்வி அடைந்தது தெய்வத்தின் செயலே ஆகும். சுரதன் மிகுந்த வருத்தத்துடன் காட்டிற்கு சென்று அங்கு சுமேதஸ் என்னும் ஒரு ரிஷியை சரணடைந்தான். தபோவனம் நிர்பயமாவசந்திருத் சாயாஸ்ரித சீதலவாத பிருக்தஹ ச ஏகதா ராஜகிருஹாதிசிந்தாம் பர்யாகுல கஞ்சித பஷ்யதார்த்தம். அந்த ஆசிரமத்தில் முனிவரின் சீடர்கள் வேதாத்தியனம் செய்யும் சப்தம் கேட்டு மிக மகிழ்ச்சியுடன் அங்கு இருந்தான். பயமும் கவலையும் இல்லாமல் இருந்தான். அந்த வாழ்க்கை அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் அவன் ஒரு மர நிழலில் அமர்ந்து கொண்டு இருந்தான். குளிர்ந்த காற்று வீசியது. ஆனால் அவன் மனமோ தன்னுடைய ராஜ்யம், மனைவி, மக்கள், உறவினர்கள், தன்னுடைய செல்வம் இவைகளையே சுற்றி சுற்றி வந்தது. அவைகளிடம் அவனுக்கு அத்துணை பற்று. அவன் மனம் இவைகளின் நிலையை நினைத்து பதறியது. அப்பொழுது அங்கு ஒருவன் வந்தான். அவனும் துக்கத்தில் இருந்தான்.
ராஜா தமோச்சே சுரதோஸ்மி நாம்னா ஜிதோரிபிர்பிருஷ்ட விபூதிஜாலஹ கிருஹாதிசிந்தாமதிதாந்தரங்கஹ குதோசி கஸ்த்வம் வதமாம் சமஸ்தம். வந்தவன் துக்கத்தில் இருக்கிறான் என்பதை சுரதன் புரிந்து கொண்டான். அவனிடம் சென்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு எல்லா விபரமும் கேட்டான். ஸ்ருத்வேதி ச பிரத்யவதத் சமாதி நாமாஸ்மி வைஷ்யோ ஹ்ருத சர்வவித்தஹ பத்னி சுதாத்யைஹ ஸ்வக்ருஹான்னிரஸ்தஹ ததாபி சோத்கண்டமிமாம் ஸ்மராமி. வந்தவன் ஒரு வைஷ்யன். அவன் பெயர் சமாதி. வியாபாரம் செய்பவன். வியாபாரத்தில் நிறைய பணம் சம்பாதித்தான். மனைவியும் மகன்களும் செல்வத்தை அபகரித்து கொண்டு அவனை வீட்டிலிருந்து விரட்டிவிட்டனர். அவர்கள் தன்னை விரட்டினாலும் அவர் மனம் அவர்களையே நினைத்து கவலைப்பட்டது. சுரதனும் சமாதியும் ஒரே நினைவுடன் கூடிய மன அவஸ்தையில்தான் இருந்தார்கள். அனேன சாக்கம் சுரதோ வினீதோ முனிம் பிரணம்யாக சமாதிநாமாம் கிருஹான்னிரஸ்தோபி கிருஹாதிசிந்தாம் கரோதி சோத்கண்டமயம் மஹர்ஷே. சுரதன் சமாதியை சுமேதஸ் முனிவரிடம் அழைத்துச் சென்றான். அவருக்கு அவனை அறிமுகப்படுத்தினான். இவர் பெயர் சமாதி. வியாபாரம் செய்பவர். வியாபாரத்தில் சம்பாதித்த அனைத்து செல்வங்களையும் பிடுங்கிக் கொண்டு அவன் மனைவியும் மக்களும் இவரை விரட்டிவிட்டனர். ஆனாலும் இவர் அவர்களிடம் அன்பும் பாசமும் கொண்டு அவர்களை நினைத்து கவலைப்படுகிறார் என்று சொன்னான். முனிவரை மகர்ஷே என்று அழைக்கிறான். மகரிஷி என்றால் முன்னும் பின்னும், அதாவது நடந்தது நடக்கப் போவது எல்லாம் அறிந்தவர்கள் என்று பொருளாகும். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.